வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உபி டிராஃபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு உங்களுடைய இந்தியா லைசன்ஸை சிங்கப்பூர் லைசன்ஸை கன்வெர்ட் பண்ணதுக்கப்புறம் எப்படி நம்ம வந்து ஆன்லைனில் போய்ட்டு நமக்கு வந்து கன்வெர்ட் ஆயிடுச்சா இல்லையாங்கிறத உடனே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ மூலிமா ஃபுல்லாக சொல்ல போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்டு வரைய பாருங்கள். அப்போ தான் நம்ம என்னென்ன ஸ்டெப்ஸு உள்ளே போகிறோங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் மொபைலில் உள்ள க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு சிங்கப்பூர் டிராஃபிக் போலீஸ் இ சர்வீஸ்னு போட்டுக்கோங்க. போட்டோட்டி இந்த மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து செகண்ட் ஒன்னில் உள்ளதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி உள்ளே போங்க. உள்ளே போனோட்டி இந்த மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது பார்த்தீங்களா, login PIN and date of birth, அதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போனோட்டி இந்த மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களுடைய பின் நம்பரு, டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்து enter பண்ணி உள்ளே போய்க்கோங்க. லாகின் கொடுத்து உள்ளே வந்தோட்டி இந்த மாதிரி தான் வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய driving licence status ஃபுல்லாகவே வந்து இதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கிளாஸ் 2B, class 3C தான் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ண போகும்போது இது வந்து என்னுடைய இது தான். நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணும்பொழுது கிளாஸ் 2Bயும் 3Cயும் இருக்கும். கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து 3C வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ரைவேட்லேயோ இல்லை ஸ்கூல் மூலியமாக போயிட்டு நீங்கள் வந்து கிளாஸ் 3க்கு வந்து apply பண்ணி நீங்கள் டேரெக்டாக போய்க்கலாம். கிளாஸ் 3 முடிச்சோட்டி கிளாஸ் 3ன்னு வந்துடும் அந்த இதில் பார்த்துக்கோங்க ஸ்டேட்டஸு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிடியில் apply பண்ணியிருந்தீங்கன்னா அதோட எக்ஸ்பைரி டேட்டை வந்து இதில் காட்டும், அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ வந்து நீங்கள் ஐ டெஸ்ட்டு முடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். நிறையா பேர் வந்து ஃபஸ்ட்டு Basic theory எழுதிட்டு ஊருக்கு போயிட்டு 2 வருஷம் சென்றோ 3 வருஷம் சென்றோ வந்திருப்பாங்க. ஸோ அவங்களுடைய ரெக்கார்டும் இதில் வந்து பார்த்துக்கலாம் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குங்கிறது. அவங்க ஃபஸ்ட்டே வந்து ஐ டெஸ்ட்டு முடிச்சிருந்தாங்கன்னா இதுலேயே காட்டும், எப்போ ஐ டெஸ்ட்டு முடிச்சிருக்காங்கன்னு இதுலேயே காட்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய Basic theory test நீங்கள் வந்து எப்போ பாஸ் ஆகிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து இந்த லாஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இவ்வளோ தான். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து வெப்சைட் மூலியமாகவே பார்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.